அண்மை செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 55,200 ரூபாயை எட்டியிருக்கிறது. பற்றி மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் கூற கேட்கலாம். வணக்கம் சங்கரன், தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக தங்கத்தின் விலை ஏறுமுகத்தில் இருந்து வருகிறது. இந்த குறைய வாய்ப்பு இருக்கிறதா இல்லது இதே போல நீடிக்குமா நிலை?
வணக்கம். தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதிகபட்சமாக இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கம் 22 கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலையானது ஒரு கிராம் 6,900 ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. கடந்த வாரம் வர்த்தகம் முடிவடைந்த சனிக்கிழமை அன்று 6,850 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது ஒரு கிராமிற்கு 50 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தினுடைய ஒரு சவரன் விலை 55,200 ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. மேலும் வெள்ளியின் விலை முதல் முறையாக இன்று 100 ரூபாயை கடந்திருக்கிறது. கடந்த சில வாரங்களாகவே 97, 98 ரூபாய் என்ற அளவில் இருந்த வெள்ளியினுடைய ஒரு கிராம் விலையானது கடந்த சனிக்கிழமை அன்று 96 ரூபாய் 50 காசுகளாக இருந்த நிலையில் இன்று முதல் முறையாக 100 ரூபாயை கடந்து 101 ரூபாயாக வெள்ளியின் விலை ஒரு கிராமிற்கு அதிகரித்திருக்கிறது. இதனால் வெள்ளியின் விலையும் கிலோ கணக்கில் வாங்கக்கூடியவர்களுக்கு மிக கடுமையாக உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தினுடைய விலையும் அதே போன்று வெள்ளியின் விலையும் வரக்கூடிய இந்த வாரத்தில் மேலும் தொடர்ந்து ஏறுமுகமாகவே இருக்கும் என்றும் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதும் தங்க நகை வியாபாரிகளின் கருத்தாக இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.